And so beautiful.
So ரொம்ப அன்பாக அது நீங்கள் if you take it, will be happy. Thank you so much. அது தவிர when we did audio launch, அப்போ வந்து எல்லாரும் பற்றி நான் நிறைய விஷயங்கள் பேசினேன். அப்புறம் ஒன் ஆன் ஒன் எப்போவுமே பேசிட்டே இருப்போம். ஏன்னா பயங்கரமாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே.
கூட மீட் பண்ணுறதுக்காக அந்த வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி கிருத்திகா அவர்கள். அண்ட் நான் டான்ஸ் பண்ணுவேன், எனக்கு டான்ஸ் தெரியாது. நிறைய டான்ஸ் மாஸ்டர்ஸுக்கு நான் பிரச்சனை கொடுத்துருக்கேன். ஸோ நான் ஒரு I came to conclusion, height இருக்கிற ஆளுக்கு டான்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இன்னைக்கு இந்த சாங் பார்க்கும்போது ஜெயம் ரவி
இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது 5+ OTTs, 800+ blockbuster movies, அதுவும் 1+, 2+, 3+ multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ₹1 தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT plus, இதுல எல்லாமே பிளஸ்.
வணக்கம். Thank you everybody for being here. இந்த படம் ஃபஸ்ட் டைம் நான் இந்த நரேஷன் கேட்டது was a year and a half back. கிரு என்னை கால் பண்ணி, நான் வந்து ட்ரைவ் பண்ணிட்டு இருந்தேன். அப்போது ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த ஃபுல் படத்தை நான் வந்து நரேஷன் கேட்டேன். எனக்கு நரேஷன் கேட்கும்போது அந்த படம் எனக்கு தலையில் அப்படியே ஓடும். அப்போலேருந்து இப்போ வந்து இதை ஃபஸ்ட் டைம் இங்கே பெரிய ஸ்க்ரீனில் பார்த்தேன்னா, ஸோ இங்கே பார்க்கும்போது it's like it's a very beautiful feeling. And எப்போவுமே அது இருக்கும் என் தலையில். அது ஓடின அந்த படம் அதே மாதிரி ட்ரான்ஸ்லேட் ஆகுமா, இந்த ஸ்க்ரீனில் ட்ரான்ஸ்லேட் ஆகுமான்னு எப்போவுமே ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும் எனக்கு. I'm so happy. இந்த ஃபைனல் ப்ராடக்ட் வந்து இது பார்க்கும்போது அது ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
Kiru வந்து she's a wonderful writer. எனக்கு not just as a director but as a person, everything, I'm very fond of her. So wish you the best, Kiru. <laughs> And எல்லாருமே my wonderful cast, my friends Ravi, Vinay, Banu, Yogi, Yogi B, எல்லாருமே ஒரு செட்டில் வந்து ஈவன் ஒருத்தர், ஒன் பர்சன் வந்து ஈகோ எடுத்துட்டு உள்ளே வந்தால் அது வந்து ஒரு டிஸ்டர்பிங் விஷயமா இருக்கும். இந்த செட்டில் மட்டும்தான் அந்த மாதிரி ஒருத்தர் கூட இருக்கல. Not from the hero, not from the director, not from anybody. So அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் எப்போவுமே I will always remember. And like I always say, அவங்க கூட வந்து for a lifetime if I have to do films, I'll be happy இந்த க்ரூ கூட பண்ணுறது. அந்த ஃபைனல் அவுட்புட் வந்து ரஹ்மான் சாரோட மியூசிக், ரஹ்மான் சார் பண்ணுறாங்கன்னு கிரு சொன்னப்போ அது ஒரு பெரிய ரிலீஃபாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு படம் ரஹ்மான் சார் பண்ணால் அது வந்து டாப் லெவலில் இருக்கும். அதுக்கு மேலே nobody can do better than him. So final product வந்து the visual is the most important, and Gamic, you have done the best that we could have got for this film. Thank you for making us look so wonderful and for making the film look so rich and so beautiful. எனக்கு உடம்பு சரியில்லை, ஸோ கொஞ்ச நேரம் பேசினா I'll start coughing. So yeah, so everybody in the crew, Lawrence Kishore, Latha, everybody, all, எல்லாரும் ஒன்றா வந்து இந்த படத்தை இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அண்ட் நான் ரொம்ப ப்ரௌடாக இருக்கேன் இந்த படம். இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு எப்போவுமே நான் யோசிச்சுட்டு இருப்பேன். ஒரு பவுண்ட்ரிஸ் எல்லாம் பிரேக் பண்ணி ஒரு பாத் பிரேக்கிங்கான ஒரு ஃபிலிமாக இருக்கும். ஸோ அண்ட் ரொம்ப ஃபன்னாக இருக்கும். ராம் காம்னு நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா ஒரு ஃபிலிம் ஒரு லைட்டர் ஜானர் ஆகிட்டா அதை ராம் காம், அதுக்கு ஒரு பேர் தான் இருக்குது rom com, but that's not true. அது ராம் காம்னு சொல்ல முடியாது, அது ஒரு ரொமான்டிக் ட்ராமான்னு சொல்லலாம். There's a lot of drama that is there in the film. So <laughs> So நான் வந்து லைக் I said, நான் ரொம்ப ப்ரௌடாக இருக்கேன் இந்த படத்தை பார்த்து. அண்ட் எனக்கு இப்போ எக்ஸைட்டடாக இருக்குது தியேட்டரில் நான் போய் பார்க்கணுன்னு. ஸோ I hope எல்லாருமே போய் பாருங்கள். பொங்கல் இவ்வளோ ஆஸ்பீஷியஸான ஒரு நாள், அந்த நாள் நம்ம வரோம். So we are all super thrilled and please watch the film and enjoy the film. Thank you.
இவ்வளோ கேமரா முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணாலும் இவ்வளோ கேமரா பார்க்கும்போது வாயில வார்த்தையே வராது. ரொம்ப அன்பா, ரொம்ப சென்சிட்டிவாக அவங்க வந்து எழுதி வச்சு இந்த படம் ஷூட் பண்ணாங்க, டைரக்ட் பண்ணாங்க. நம்ம எல்லாரும் ரொம்ப ஹார்ட் ஒர்க்காக, மைண்ட்ஃபுல்லாக அந்த வாழ்க்கையெல்லாம் நல்லா வாழ்கிறதுக்கப்புறம் இந்த படம் 14th உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ ரொம்ப அன்பாக அது நீங்கள் if you take it will be happy. Yeah, thank you so much. அது தவிர when we did audio launch அப்போ வந்து எல்லாரும் பற்றி நான் நிறைய விஷயங்கள் பேசினேன். அப்புறம் ஒன் ஆன் ஒன் எப்போவுமே பேசிட்டே இருப்போம். ஏன்னா பயங்கரமாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப அன்பாக தான் ஷூட் பண்ணோம். So thank you everybody. And கிருத்திகாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thank you. அவங்க இல்லைனா, அவங்க கன்வின்ஸ் பண்ணலனா I would have not done it. But ரொம்ப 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 thank you everyday.
வணக்கம். ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் விஷ் பண்ணோம். Have a great year. இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் ரெட் ஜாயண்ட் வாழ்த்துக்கள். You are releasing on a very good day. So கண்டிப்பாக இந்த படம் நல்லா போகும். I wish you the best. And coming to the main part of this whole thing, நான் இந்த படத்தோட டிரெக்டர் கிருத்திகா அவர், நான் எதிர்பார்த்தேன் அவர் கூட. அவர் வந்து எனக்கு ஆஃபர் கொடுத்தாங்க இந்த ரோலுக்கு. ரொம்ப வித்தியாசமான ரோல் இருந்துச்சு. அண்ட் எனக்கு ரொம்ப it is very important. எதுக்கு சொன்னேன்னா, நான் டிரெக்டர் மேலே ரொம்ப டிபெண்ட் பண்ணுவேன் என் கெரியரில். அவர் தான் எனக்கு இன்னைக்கு எவ்வளோ சக்ஸஸ் இருந்தாலும் என் ஃபிலிம்ஸில் the biggest reason has been the director. எனக்கு it was important because முதல் தடவை I'm working with female director and personally அது எனக்கு ஒரு டிஃப்ரென்ஸாக இருக்கலாம். இப்ப எதுக்கு சொன்னேன்னா, ஒரு ஃபீமேலோட டச், ஒரு உமனோட டச் அந்த டிரெக்ஷனில் எனக்கு தெரிஞ்சுக்கணும் and how she does it. And you done a fantastic job, Kiruthika. At the end of the day, நம் படத்தில் அவ்வளோ நல்ல எனர்ஜி இருந்துச்சு. ஜெயம் ரவி இருக்கலாம், நித்யா, டிஜே பானு, கேவ்மிக், நம் செட்டுக்குள்ளே யாருமே இருந்தாலும் அவ்வளோ ஜாலியாக இருந்தாங்க. And I think the reason being was you. நீங்கள் எப்படி வந்து சீனை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்க, ஃபுல் செட்டுன்னு கண்ட்ரோல் பண்ணுறீங்க, your calm demeanour, that is very very important. நிறைய ஆள் சொல்கிறாங்க இந்த படம் வர ராம் காம் சொல்கிறாங்க. அப்படி எனக்கு சொல்ல முடியாது. But I will give you a hint.
Kiruthika அவர் இந்த ஸ்கிரிப்ட் கொடுக்கும்போது நிறைய சோஷியல் ரெலவெண்ட் இஷ்யூஸ் இந்த படத்தில் போட்டிருக்காங்க. அண்ட் ரவியோட கேரக்டர் இருக்கலாம், இல்லை நித்யாவோட கேரக்டர் இருக்கலாம், இல்லை டிஜே பானுவோட கேரக்டர், இல்லை யோகி பாபு அவரோட, இல்லை என்னோட கேரக்டர் இருக்கலாம். We represent one of those social issues, and Kiruthika our has very smartly and very beautifully woven it into the movie. Vivek sir எப்படி ஜோக் பண்ணுவாங்க, he takes on social issues, but ஒரு ஜோக் மூலியமாக he tries to tell you that. And Kiruthika அவர் அப்படியே பண்ணிருக்காங்க, use this movie to take on a lot of issues head on that we talk about in today's day and age. So I wish you the best. I saw the songs. முதல் தடவை நான் பார்த்தேன். AR Rahman sir கூட மீட் பண்ணுறதுக்காக அந்த வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி கிருத்திகா அவர்கள். அண்ட் நான் டான்ஸ் பண்ணுவேன், எனக்கு டான்ஸ் தெரியாது. நிறைய டான்ஸ் மாஸ்டர்ஸுக்கு நான் பிரச்சனை கொடுத்துருக்கேன். ஸோ நான் ஒரு I came to a conclusion, height இருக்கிற ஆளுக்கு டான்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இன்னைக்கு இந்த சாங் பார்க்கும்போது ஜெயம் ரவி டான்ஸ் பண்ணுறது ரொம்ப அழகாக இருந்தீங்க. I love your dance steps, it was very graceful. And நித்யாவோட acting பற்றி பேசுறது தேவைன்னு இல்லை. She is a national award winner and so much fun. I'm proud. அவரும் பெங்களூர்ல இருந்து. So we've got a camaraderie. And DJ Bhanu நான் செட்டுக்குள்ளே நான் மீட் பண்ணேன், and she is such a committed actress. I wish you the best for your journey ahead, DJ Bhanu. Yogi Babu அவர்கள், our fourth outing outside. எப்போவே ஒரு படம் விட்டுட்டு எல்லாமே லக்கி தான். ஸோ I wish இந்த படமும் நாம் உங்களுக்கு இந்த லக் கொண்டு வரோம். And Divu, right? Who, Divyu, Vidyu, sorry, Vidyu, wherever you are, super stuff. நான் பார்த்த காமெடி சீன்ஸ் பிரம்மாண்டமாக இருந்தீங்க. You carry the whole scene together. So இந்த 14th of January தியேட்டரில் வந்து பாருங்க, kadhalikka neramillai. If I forgotten anyone, sorry. கேவ்மிக் ரொம்ப டார்ச்சர் கொடுத்தாங்க எனக்கு இந்த படத்தில். எதை சொன்னேன்னா, எனக்கு ஒரு பழக்கம் இருக்குது. நான் வந்தது லக்கில் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே. ஸோ நான் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் எப்போவே கேமரா முன்னாடி போயிட்டு கும்பிடுவேன். ஆனால் இந்த படத்தில் நான் எப்போவே அந்த சீன் இருக்கும்போது கேமரா கொஞ்சம் மேலே இருக்கும், அந்த சைடு இருக்கும், எனக்கு குதிச்சு குதிச்சு எனக்கு பண்ணுறது இருக்கும். ஒரு நாள் போகும்போது கேமரா ரொம்ப மேலே இருந்துச்சு. எப்படி போகலாம்னு நினைச்சேன். பின்னால் பார்க்கும்போது கேவ்மிக் எனக்கு பார்த்து சிரிக்கிறாங்க. பர்பஸ் எனக்கு செட்டப் பண்ணாங்க. பட் நீங்க பார்த்த மாதிரி, நீங்க இந்த சாங்ஸ் அப்புறம் ட்ரெய்லர் பார்த்த மாதிரி எவ்வளோ அழகா ஷூட் பண்ணுறது. Congratulations, Gavemic, you made all of us look good. The movie look really good. And என் பொறுத்த வரைக்கும் this is very competitive, not just தமிழ்நாட்டில், it will be a pan India. I hope people like it. And Lawrence Kishore அவர்கள், thank you so much. I hope you've given me enough of screen space, but <laughs> thank you. Thank you all. And A.R. Rahman sir, it was a pleasure to meet you, and God bless you all, and thank you for this. Thank you, Kritika. Thank you so much.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus. 5+ OTT, 800+ blockbuster movies, 1+, 2+, 3+ multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய பிளஸ். வெயிட் வெயிட் வெயிட், இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ₹1 மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.